வச்சுட்டு இப்படி உட்கார்ந்து கட்டாயம் எல்லாரும் கட்டாயமாக செய்யுங்க. இதை ஒன்றுமே இல்லை, அவ்வளோ அருமையாக கேட்கும். காலையில் 10 நிமிஷம் எந்த கவலை எதுலேயும் கவனம் செலுத்தாமல் இது நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். குவானின்னு வருவா, ஐசிஸ் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க கண்ணுங்களா. I have forest everybody will come and உங்களுக்கு அழகாக கொடுப்பாங்க. இப்போ இருக்க காலத்தில் அந்த லேப்டாப்லேயும் அந்த செல்ஃபோன்லேயும் படித்து என்ன படிக்க முடியுதில்லை. நேரடியாக போய் டீச்சர் மாதிரி சொன்னால் அப்பயே பாதி நேரம் தூக்கம் வந்துடும், பாதி நேரம் பசி வந்துடும். அம்மா 3 வயசுக்கு உண்டானவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாமா? 3 வயசு பிள்ளைய செவனேன்னு அது பாட்டுக்கு அது இருக்கிற மாதிரி விட்டுருமா அப்படின்னு சொன்னேன். குருச்சரணம். இந்த உலக மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான அறிவான செல்லங்கள், என்னுடன் கலந்த எனது reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான வளங்களையும் பெற்று தீர்காயுசாக இருக்கணும். தீர்காயுஸ் பவ, தீர்காயுஸ் பவ, தீர்காயுஸ் பவ. சரிதானா? இதில் இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் எப்படி பிரச்சனைகளை தீர்க்கலாம் பார்க்கலாமா? இந்த காலகட்டத்தில் எக்கப்பக்கமான பிரச்சனைகள் இருக்குது. ஒரு பக்கம் பணப்பிரச்சனை, ஒரு பக்கம் வேலை பிரச்சனை, ஒரு பக்கம் பிள்ளைகள் படிப்பு பிரச்சனை. எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லா வீட்லையும் லேப்டாப் வச்சு படிக்க முடியாது, எல்லா வீட்லையும் என்ன பண்ண முடியாது, இது வந்து செல்லுக்கே பிரச்சனையாக இருக்குது இல்லையா? ஆண்ட்ராய்டு செல்லு வந்து இதாக இருந்தால் தான் பாதி நேரம் கிடைக்க மாட்டேங்குது அவங்களுக்கு இல்லையா? இன்டர்நெட் அமைய மாட்டேங்குது. எப்படி படிப்பாங்க பிள்ளைங்க? எவ்வளோ கஷ்டம் இல்லை. அதை தெரிஞ்ச தெரியாத கொஞ்சத்தை படிச்சுக்கிறதுக்கு வழி என்ன? இதைத்தான் இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் பிரச்சனைகள் வரலாம், எல்லா பிரச்சனையும் எப்படி தீர்க்கலாம். நான் முதல்ல பணப்பிரச்சனைக்கு நான் நிறைய பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் துண்டாக தூக்கிடுங்க. அது பணப்பிரச்சனைகள் அம்மா என்னென்னலாம் எழுதணும் அது எல்லாத்தையும் சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க. அது பணப்பிரச்சனைக்கு. அதுக்கு அடுத்தது என்னன்னா நம்ம பிள்ளைங்க படிப்பு பிரச்சனை. இன்றைக்கி இருக்கிறதுல இந்த 2 பிரச்சனையும் மட்டும் பணப்பிரச்சனைக்கு நான் நிறையா பேசிகிட்டு இருக்கேன். அதே சமயம் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளால் எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாத நிலைமை. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கதை சொல்கிறேன். பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு நான் பசங்களுக்காக இந்த கதையை சொல்கிறேன். ஒரு அம்மா அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தன் பையனை படிக்க வைக்கிறாங்க. அந்த பையன் ரொம்ப சின்சியராக படிக்கிறான், நல்லா படிக்கிறான், படித்து நல்லா இது பண்ணுறான். காலேஜுக்கு அவங்களால ஃபீஸ் கூட கட்ட முடியாத நிலைமை. ஆனால் 2 பேரும் ரொம்ப உழைக்கிறாங்க. உழைச்சி உழைச்சி அந்த பையனை படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சு அவன் காலேஜ் முடித்து என்ன பண்ணுறான், வந்துடுறான். காலேஜில் வேலைக்கும் செலக்டும் ஆயிடுறான். செலக்ட் ஆன உடனே அவன் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு முதல் மாத சம்பளத்தை கொண்டாந்து அவங்க அம்மா கையில் கொடுக்குறான். கொடுத்தோடனே அவங்க அம்மா சொல்கிறா, அப்பா ஓடா தெரிஞ்சது உங்கள் அப்பா, உங்கள் அப்பா கையில் இந்த பணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அந்த பையன், இல்லைம்மா என்னால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறான். இவ, நான் சொல்கிறத கேளுப்பா, அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, அதை நீ உணர்ந்துடணும் கண்ணா, தயவு செய்து அப்பா கொண்டுட்டு கொடுப்பா அப்படிங்கிறான். அவன், இல்லைம்மா நீங்கள் கொண்டு போய் கொடுத்துருங்கம்மா அப்படின்னு திரும்ப சொல்கிறான். அவளுக்கு கோவம் வந்தது. பளீர்னு கன்னத்தில் ஒரு அறை அரைஞ்சான் அந்த பையனை. அரைஞ்ச உடனே அவன் அப்படியே அழுகுறான். அழுதோடனே, நான் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன், நீ ஏன்ப்பா அப்பாட்ட கொண்டு கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா அப்பா இவ்வளோ நாள் எனக்கு கொடுத்தாரு, அப்போ நான் கையை கீழே இறக்கி அவர்கிட்ட அந்த பணத்தை வாங்கினேன். இன்னைக்கு நான் கொடுத்தேன்னா அப்பா கை கீழே இறங்கி வாங்கணுமா, அது வேண்டாம் இல்லைம்மா, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுத்தேன்னா நீங்கள் கொடுத்துருவீங்களே அப்பா கையிலன்னு நினச்சேம்மா, வேற எதுவுமே இல்லைம்மா அப்படின்னு அவன் அழுதான். உடனே இந்த அம்மா சேர்ந்து அழுதான். இதை படிச்சுட்டு எனக்கு கூட கொஞ்சம் கண்ணீர் வந்துச்சு இல்லையா? பிள்ளைகளுக்கு எவ்வளோ நினைவு, எவ்வளோ ஒரு நல்ல பிள்ளைகளும் இருக்கிறாங்க வேணாம் இந்த நாட்டில். It's all the reality I am talking. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனால் அதில் பெரிய விஷயங்கள் அடங்கியிருக்கு. புரிஞ்சிச்சா? இதை கர்ணனுடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கு. அவர் கர்ணனுடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்குது. சரி, இப்போ வருவோம். அதாவது முதல்ல பிரச்சனை தீர்றதுக்கு நான் ஒரு முத்திரை தரேன். இந்த முத்திரை எப்படின்னு பார்க்கலாம். உங்கள் இடது கையை வச்சுக்கிறீங்க. பெரியவங்களுக்கு இதை நான் சொல்லித்தரேன். இல்லை, பெரியவங்களுக்கு முதல்ல பிரச்சனைகள் தீரணும்னா நம்ம எண்ணங்கள் வந்து கெட்டப்பாகணும் இல்லையா? அந்த எண்ணங்கள் சரி செஞ்சிட்டாலே நம்ம பிரச்சனை தீர்ந்த மாதிரி. அப்போ இந்த மாதிரி கையை வச்சுட்டு உங்கள் வலது கையை கீழே வைக்கணும். இடது கையை இப்படி வச்சுட்டு வலது கையை இப்படி கீழே வைக்கிறீங்க. வச்சுட்டு உங்கள் பெருவரலை இப்படி கொண்டாந்து நடுவில் வச்சுறீங்க. தெரியுதா? இந்த மாதிரி நடுவில் வச்சுறீங்க. அப்புறம் உங்கள் அடுத்த இடது கை பெருவரலை கொண்டு போய் வலது கை பெருவிரலை இப்படி வைக்கிறீங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள் கண்ணா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இடது கை வலது கை கீழே, வலது கை கொடுக்கும் கை கீழே, புரிஞ்சிச்சா? அப்புறம் அந்த பெருவிரலை மேலே வச்சு இந்த கையை பிடிச்சிக்கிட்டீங்க. அப்புறம் இந்த பெருவிரலை கொண்டு போய் அந்த பெருவிரல் மேலே அப்படி இன்ட்டு மாதிரி வச்சிடுறீங்க. வச்சுட்டு இப்படி உட்காந்து கட்டாயம் எல்லாரும் கட்டாயமாக செய்யுங்க. இதை ஒன்றுமே இல்லை, அவ்வளோ அருமையாக கேட்கும். காலையில் 10 நிமிஷம் எந்த கவலை எதுலேயும் கவனம் செலுத்தாமல் இது நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். மூச்சோட சேர்த்து இதை ஃபீல் பண்ணிங்கன்னா அப்படியே ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு மேலே போகும். பாருங்கள், எல்லாரும் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். என்ன சொல்லியிருக்கேன்? இடது கை வலது கை கீழே இருக்கணும், மேலே பெருவிரல் இதை பிடிச்சிருச்சு. அடுத்தது ஒரு விரல். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 10 நிமிஷம் கட்டாயமாக காலையில் உட்காருங்க. புரிஞ்சுதா? எந்த ஒரு இதையுமே 15 நிமிஷம் பண்ணலாம். முதல்ல காலையில் 10 நிமிஷம் பண்ணுங்கள், மத்தியானம் 10 நிமிஷம் பண்ணுங்கள், இரவு படுக்க முன்னால் 10 நிமிஷம் பண்ணுங்கள். கொஞ்சம் வெறும் வயிற்றுல பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியாது, it is acting on the 72,000 நாடிஸில் act பண்ணும்.
இது உங்களுக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கொடுக்கும். உங்கள் மனசுக்குள்ளே அப்படி காட்சியாக வரும். சில பேருக்கு வந்து ஏஞ்சல்ஸ் காட்சி சொல்ல 444னா உங்களுக்கு ஏஞ்சல் காட்சி வரும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுலையும் நீங்கள் என்னென்ன நம்பர்லாம் சொல்கிறீங்க, என்னென்ன இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, எப்படி இவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னால் நிச்சயம் ஆர்கேஞ்சல் வரும். நிச்சயம் வந்து யார் வருவாங்க? ஏஞ்சல்ஸை பற்றி நான் நிறையா பேசிக்க 12 ஏஞ்சல்ஸை பற்றி கொடுத்துருக்கேன் இல்லையா? இஜிப்சியன் காட்ஸை பற்றி சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் கட்டாயம் கட்டாயம் வருவாங்க. குவானின்னு வருவா, ஐசிஸ் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க கண்ணுங்களா. I have forest everybody will come and உங்களுக்கு அழகாக கொடுப்பாங்க. அப்படிலாம் கொடுத்துட்டா நான் வந்திருக்கேன். இது சத்தியம். சரிதானே கண்ணுங்களா? எல்லாத்தையும் கைட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கைட் பண்ணுவாங்க. அது reiki சேனல் இருந்தால் கேட்கவே வேண்டாம். reiki சேனல் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நான் வேண்டாம் உங்களுக்கு எதுக்காகவுமே சொல்ல, நான் வந்து ஆர்னமெண்ட்லாம் பேசி எப்படியாச்சும் நான் கிடையாது கண்ணா. This is reality. 73 வயசு அவங்களெல்லாம் நான் வந்து இனிமேல் போயிட்டு பிஸ்னஸ் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. புரிஞ்சா கண்ணுங்களா? ஐயோ இந்த மாதிரி reiki கொடுத்தவங்க யாரும் இல்லை கண்ணா. நேற்று வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கேன்ல இனிஷியேஷன். அப்போ அந்த பவர் அப்படியே ஏறுது இல்லை, ஏற ஏற அந்த பவர் எல்லாரும் கொடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறது ஒரே எண்ணம் அதுவே. புரிஞ்சிச்சா? இதை பண்ணுங்க. சரி, அப்போ இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா தினமும் பிரச்சனைகள் தீர்வுகள் கட்டாயம் கிடைத்தாகும். இது உண்மை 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 உண்மை. சரிதானா? அடுத்தது பசங்களுக்கு, பசங்க படிக்கணும் இல்லையா? இப்போ இருக்க காலத்தில் அந்த லேப்டாப்லேயும் அந்த செல்ஃபோன்லேயும் படித்து என்ன படிக்க முடியுதில்லை. நேரடியாக போய் டீச்சர் மாதிரி சொன்னால் அப்பயே பாதி நேரம் தூக்கம் வந்துடும், பாதி நேரம் பசி வந்துடும். உண்மையாக இல்லை? நாங்கள்லாம் சில கிளாஸில் யாருன்னு சொன்னோம்னா இப்போ தெரிஞ்சிடும் வெளியில். புரிஞ்சுதா என்ன? சில கிளாஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே கிறக்கும். அங்கேருந்து வரும் எங்களுக்கு, எங்கள் பாய் செக்ஷன்லேருந்து வரும் பட்டாணி ஒரு கை அப்படியே வரும். அப்படியே ஒவ்வொருத்தருக்கா பட்டாணி போகும். அதான் நாங்கள் படிக்கிற காலத்தில் பண்ண அட்டகாசம். மெடிக்கல் காலேஜ் எதுவும் கட்டக் கட்டக்குன்னு சவுண்டு வரும். ஆகா அதான் டீ எங்கள் ப்ரொஃபஸருக்கு வரும் பாருங்க ஒரு கடுப்பு. இந்த பசங்களே அப்படித்தான், இல்லை தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் பசங்கள்லாம் ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லி லாச்சு மூச்சு கத்துவாங்க. யாரும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க, பேசாமல் இருப்பாங்க. புரிஞ்சுதா? அதோட என்னென்னா அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நாங்கள்லாம் படிக்கிறத கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் என்ன சொல்ல வரேன், இந்த குழந்தைகளுக்கு ஒரு விஷயம் இருக்குது. இதே கையை வச்சுக்க சொல்லுங்கள். குழந்தைகள் என்ன பண்ணுறோமா, ரெண்டு கையை வச்சுக்கோ. ரெண்டு கையை வச்சுட்டு நீங்கள் வந்து சின்முத்திரை பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி கையை தொடணும். இந்த மாதிரி ரெண்டு கையை வச்சு தொட சொல்லுங்கள். அப்புறம் முதல் விரல், அப்புறம் ரெண்டாவது விரலை தொடணும், அப்புறம் மூணாவது விரலை தொடணும், நாலாவது விரலை தொடணும். தொட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு விட்டுறணும். இது முதல் நிலை.
ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க ரெண்டாவது நிலை என்ன பண்ணணும், இந்த விரல்கள் இருக்குல்ல, இதில் கொஞ்சம் அழுத்தணும். பெருவிரல் வச்சு 1 2 3 4 அழுத்தணும். தெரியுதா? 1 முதல்ல இங்கே ஆரம்பிக்கணும். 1 2 3 4 அழுத்தணும். அழுத்திட்டிங்களா? அப்புறம் ரெண்டு கையும் இந்த சுஹாரி முத்ராவில் வச்சிடணும். இப்படி வச்சுட்டு இப்படி உட்காந்துடணும். முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல நம்ம சின் முத்ரா, அப்புறம் அடுத்த விரல், அடுத்த விரல், அடுத்த விரல். இதை பண்ணிட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் ஒரு விரல் மேலே அழுத்தணும், ரெண்டாவது விரல் மேலே அழுத்தணும், மூணாவது விரல் மேலே அழுத்தணும், நாலாவது விரல் மேலே அழுத்தணும். எல்லாமே வந்து ஆள்காட்டி விரலில் தான் ஆரம்பிக்கணும். முடிச்சாச்சா? அதுக்கப்புறம் ரெண்டு கையவும் இந்த மாதிரி முத்திரையில் வைக்கணும். வச்சுட்டு கொஞ்ச நேரம் தொடையில் நடுவில் கூட இப்படி குத்திக்கலாம். அதை அதில் கிரு ஏறும். அப்படி இல்லை இப்படி கூட வச்சுக்கலாம், இல்லை இல்லை இப்படி கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு கண்ணு மூடி கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிவிட்டு அந்த பிள்ளைகளை அந்த அருமையான லேப்டாப்பையோ அந்த செல்லையோ பார்க்க சொல்லுங்கள். ஓரளவாவது ஒரு கான்சன்ட்ரேஷன் கூடும். கான்சன்ட்ரேஷன் கூட கூட அதுலேயும் வந்து உள்ளே போவாங்க. புரிஞ்சுதா? அது வரைக்கும் இதை நீங்கள் என்ன பண்ணணும், பொறுமையாக கண்ணா உட்கார போறியா, பிடிப்பா தொடுப்பா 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 தொட சொல்லணும். அமுக்குப்பா அமுக்குப்பா அமுக்குடா செல்லம் அமுக்கு அப்படி சொல்லணும். இப்படி வச்சுக்கோடா செல்ல கையை அப்படின்னு சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு கூட சொல்லிக் கொடுங்க. 10 வயசுக்கு மேலே இதெல்லாம் பண்ணலாம். புரிஞ்சுதா? அதுக்கு முன்னால் 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. அவங்க பாட்டு கத்திட்டு இருக்கட்டும், அவங்க பாட்டு விளையாடட்டும், no problem, what to do. சின்ன குழந்தைங்க அதில் பிடிச்சி 3ஆம் கிளாஸ் பிள்ளை உட்கார வச்சுக்கிட்டு நீ வந்து இதை பார்த்துக்கிட்டு வேலை செய்யணும். நம்ம செஞ்சிருப்போமா? நீங்கள் யோசிச்சிங்கன்னா நான் வாங்க மாட்டேன் வேலை. நம்ம செஞ்சிருப்போமா? நம்ம எங்கே வாசனை வரணும் அங்கேக்கு ஓடுவோம் சாப்பிட்றதுக்கு. கரெக்டாக நாட்டு இல்லையா கண்ணுங்களா? சின்ன பிள்ளையில நேற்று யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, அம்மா 3 வயசுக்கு என்னம்மா பண்ணணும், என்ன பண்ணணும் 3 வயசுக்கு, அது பாட்டுக்கு இருக்கட்டுமே அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா 3 வயசுக்கு உண்டானவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யலாமா, 3 வயசு பிள்ளைய செவனேன்னு அது பாட்டுக்கு அது இருக்கிற மாதிரி விட்டுருமா அப்படின்னு சொன்னேன். What else I can do? இல்லை பேசாமல் அது என்ன விளையாடணுமோ விளையாடட்டும், அம்மாட்ட வந்து கட்டி பிடிச்சிக்கணுமா கட்டி பிடிச்சிக்கிட்டோம், நீ அது பாட்டுக்கு அது விஷயத்தை ஒரு 3 வயசு பிள்ளைங்க உட்காந்து நம்ம வந்து எதையும் ஏற்றவே வேண்டாம்மா விட்டுருங்கம்மா அப்படின்னு சொன்னேன். புரிஞ்சிச்சா கண்ணுங்களா? அதுபோல் what I'm telling is, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு முன்னேற பாருங்கள். மனசை தோக விடாதீங்க, மனசை தொய்ய விடாதீங்க. மனசை தொய்ய விடாமல் அடிச்சு நோக்கு. பிரச்சனையாவது ஒன்றா அடி பிரச்சனை எடுத்து கையை கீழே வச்சிங்கன்னா இப்படி வச்சிங்கன்னா இப்படி வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்திங்கன்னா பிரச்சனையாவது பிரச்சனையெல்லாம் ஓடி போயிடும். புரிஞ்சா? எப்பவுமே எல்லாத்தையும் எடுத்தால் நமக்கு என்ன பண்ணணும், சேலஞ்சஸாக எடுக்கணும், அது சொல்யூஷன் பார்க்கணும். புரிஞ்சுதா? அப்படி வச்சு அடிக்கணும் இல்லையா? கும் கும்னு அடிக்கணும். ஓகே கண்ணுங்களா? I love you all my love children. Good luck கண்ணுங்களா. பாய்.